ரொம்ப எளிமையான முறையில் நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய ரணங்களை ஆற்றுவதற்கு ரொம்பவே பயன்படக்கூடியது. வாய் முதல் ஆசன வாய் வரையில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களில் இருக்கக்கூடிய புண்களுமே ஆற்றக்கூடிய தன்மை வாய்ந்தது. இன்டர்னலாகவும் பயன்படக்கூடியது, அதே சமயத்தில் எக்ஸ்டர்னலாக புண்களை ஆற்றுவதற்கும் அதுபோல் ஏதாவது வெட்டுக்காயங்களுக்கு கூட ஒரு அருமையான மருந்தாக இருக்கக்கூடியது.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
யோகம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சித்த டாக்டர் சங்கீதா முசிறியிலேருந்து பேசுகிறேன். நம்ம அல்சர் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அதே போல் உடல் உஷ்ணம் அதிகமாக இருப்பவர்களுக்கெல்லாம் பயன்படக்கூடிய ஒரு அருமையான மருந்து குங்குளிய வெண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த குங்குளிய வெண்ணெய் பார்த்தோன்னா ரொம்ப எளிமையான முறையில் நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய ரணங்களை ஆற்றுவதற்கு ரொம்பவே பயன்படக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது காலில் ஏற்படக்கூடிய வெடிப்புகள், அதுபோல் உதட்டில் ஏற்படக்கூடிய வெடிப்புகளுக்கும் ரொம்பவே பயன்படக்கூடியது. இதை வந்து தினமும் நம்ம வந்து ஒரு 5 கிராம் அளவு மார்னிங் அண்ட் நைட்டு ரெண்டு வேளையுமே உணவுக்கு முன்பாக எடுக்கும்போது, அதாவது வாய் முதல் ஆசன வாய் வரையில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களில் இருக்கக்கூடிய புண்களுமே ஆற்றக்கூடிய தன்மை வாய்ந்தது. இது ஒரு லேசான கசப்பு சுவையோடு இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த குங்குளி வெண்ணெய் என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த அதாவது நம்ம ரொம்ப வந்து ஹீட்டாக உடம்பு இருக்கும்போது ஏற்படக்கூடிய அந்த மியூக்கஸ் லேயரில் எரோஷன் ஏற்பட்டிருக்கும் இல்லையா, அந்த அல்சரில் வரக்கூடிய எரோஷனை மியூக்கஸ் லேயரை வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாக ஹீல் பண்ணி உங்களுக்கு இந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள், அதுபோல் அல்சர் இருக்கிறது, எதுக்களித்து வருவது, உணவு வந்து எதுக்களித்து வருவது, அதுபோல் வயிற்றில் வந்து வலி ஏற்படுதல் அனைத்தையும் வந்து தீர்க்கக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் அதாவது யூடிஐ ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா, சில பேருக்கு வந்து பார்த்தோன்னா யூரின் அடிக்கடி போகிறது அல்லது நீர் எரிச்சல் இருக்கிறது, அடிவயிற்றில் ஏற்படக்கூடிய வலி, வயிற்று உப்புசம், இதெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு எளிமையான மருந்து இந்த குங்குளி வெண்ணெய். இதை நம்ம வந்து வேறு என்னென்னா ஆசன வாயில் வெடிப்பு ஏற்படும் போதும் அல்லது வந்து ஆனல் ஃபிஷர், பைல்ஸ் இந்த மாதிரியான கண்டிஷன்ல இதை நம்ம எக்ஸ்டர்னலாகவும் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த குங்குளி வெண்ணெய் வந்து பார்த்தோன்னா இன்டர்னலாகவும் பயன்படக்கூடியது, அதே சமயத்தில் எக்ஸ்டர்னலாக புண்களை ஆற்றுவதற்கும் அதுபோல் ஏதாவது வெட்டுக்காயங்களுக்கு கூட ஒரு அருமையான மருந்தாக இருக்கக்கூடியது. அடுத்து சில பேருக்கு பார்த்தோன்னா இந்த நகங்கள்ல எல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு வெடிப்பு ஏற்படக்கூடியது அல்லது வலி, சில சமயங்களை பார்த்தோன்னா நகம் வந்து அப்படியே ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாக இருக்கும் இல்லையா, அதற்கு இதை ஒரு தொடர்ச்சியாக ஒரு 1 வீக் அந்த மாதிரி எக்ஸ்டர்னலாக போட்டாலே அந்த நகத்தில் இருக்கக்கூடிய ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஃபுல்லாக கிளியர் ஆகி புதிய நகம் உருவாவதற்கே இது பயன்படக்கூடியதாக இருக்கும். ஸோ ஈஸியான முறையில் அதை இளநீர், குங்குளியம், அது போல் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து தயாரிக்கக்கூடிய இந்த மருந்து ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்தும் போது நம்ம சொன்ன அனைத்து நன்மைகளும் எளிமையான முறையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும்.
இந்த மருந்தை வந்து பயன்படுத்தும் போது சில பேருக்கு பார்த்தோன்னா குளிர்ச்சி அதிகமாக இருப்பதனால் சளி பிடிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான கண்டிஷன்னு உங்கள் சித்தா டாக்டர் அணுகி உங்களுக்கு சளி பிடிக்காது அடிக்கடி, அதாவது கபம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த குங்குளிய வெண்ணெய் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். இல்லை உங்களுக்கு உஷ்ணமான தேகியாக இருக்கீங்க, இல்லை வாதம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த குங்குளிய வெண்ணெய் பயன்படுத்தலாம். சித்தர்கள் வணக்கம்.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரெய்கி சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசன் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.